நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கருத்து கணிப்புகளை பொய்யாக்கி முடிவுகள் வெளியாகி வருது. இதுல குறிப்பா கவனிக்க வேண்டியது பாஜகவுக்கு தனி பெரும்பான்மை கிடைக்கவில்லை என்பது. பாஜக முன்னூற்றி எழுபது இடங்கள் வரும், நானூறு இடங்களை பாஜக கைப்பற்றும், தனி பெரும்பான்மை பெறும் என்று கருத்து கணிப்புகள் வாரி வழங்கிய நிலையில் இந்த பத்து வருடத்துல இல்லாத அளவுக்கு பின்னடைவை சந்தித்திருக்கிறது பாஜக. ரெண்டாயிரத்தி பதினாலுல தனித்து இருநூற்று எண்பத்தி இரண்டு இடங்களை கைப்பற்றியது பாஜக. அதே இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தனித்து முன்னூற்று மூன்று இடங்களை கைப்பற்றியது பாஜக. ஆனா தற்போதைய நிலவரப்படி பாஜகவுக்கு இருநூற்று முப்பத்தி எட்டு இடங்கள் மட்டுமே கிடைச்சிருக்கு. எனவே பெரும்பான்மை பெற இன்னும் முப்பது இடங்களுக்கு மேல் பாஜக கைப்பற்றணும். எனவே இந்த நிலையில பாஜக வெற்றி பெற்றாலும் கூட்டணி ஆட்சிதான் என்பது உறுதியா இருக்கு. இதுல என்டிஏ கூட்டணிக்கு கை கொடுத்துள்ள முக்கிய தலைவர்கள் ரெண்டு பேர். ஒருத்தர் நிதிஷ்குமார், இன்னொருத்தர் சந்திரபாபு நாயுடு. பீகாரை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடன் கூட்டணி அமைத்திருக்கிறது நிதிஷ்குமாரின் ஜனதாதள். அந்த கட்சி தற்போது பதினைந்து இடங்கள்ல முன்னிலையில இருக்கு. பாஜக அங்க பனிரெண்டு இடங்கள்ல முன்னிலையில இருக்கு. அடுத்து ஆந்திராவில் பதினாறு இடங்களில் முன்னிலையில் இருக்கிறது சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம். அதன் கூட்டணி கட்சியான பாஜக மூன்று இடங்களில் முன்னிலையில இருக்கு. பாஜக கூட்டணி தற்போது இருநூற்று தொன்னூற்று இரண்டு இடங்களில் முன்னிலை பெற்றிருக்கக்கூடிய நிலையில இதுல சந்திரபாபு நாயுடு பெற்றிருக்கக்கூடிய பதினாறு இடங்கள், நிதிஷ்குமார் முன்னிலையில இருக்கக்கூடிய பதினைந்து இடங்கள், இந்த இரண்டையும் சேர்த்து அதாவது முப்பத்தி ஓரு இடங்களை கொடுக்கக்கூடிய நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுவும் மீண்டும் modi யை பிரதமராக்க விரும்புவார்களா என்பது கேள்வியே. சந்திரபாபு நாயுடுவும் சரி, நிதிஷ்குமாரும் சரி, இந்த ரெண்டு பேருமே நீண்ட காலமா பிரதமர் கனவுல இருக்கிறவங்க, modi யை எதிர்த்தவர்கள். இன்னும் சொல்ல போனா இப்ப வரைக்கும் modi யோட தலைமையை விரும்பாதவங்க எனும்போது தற்போதைய சூழல்ல modi த்ரீ பாயிண்ட் ஓ மூன்றாவது முறையாக பிரதமராகிறார் modi என்பதெல்லாம் கடினமான விஷயமாவே பார்க்கப்படுது. மறுபுறம் ஆர் எஸ் எஸ் மூன்றாவது முறையா modi யை பிரதமராக முன்னிறுத்த விரும்புமா என்பதும் கேள்வியே. ஆர் எஸ் எஸ் ஐ மீறிய அதிகாரமிக்க தலைவராகி வருகிறார் modi. ஒருவேளை இந்த தேர்தலில் பாஜக தனி பெரும்பான்மை தவறவிட்டால் மீண்டும் modi க்கு ஆர் எஸ் எஸ் வாய்ப்பு தருமா என்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வந்த நிலையில அத்தகைய ஒரு முடிவை தற்போது ஆர் எஸ் எஸ் எடுக்கும் என சொல்லப்படுகிறது. எனவே அடுத்த பிரதமர் யார் என்ற கேள்வி எழுந்திருக்கு.